வணக்கம், நான் டாக்டர் தீபிகா. இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா சைனசைட்டிஸ். சைனசைட்டிஸ் அப்படின்னு என்னன்னு பார்த்தோம்னா வந்து நம்மளுக்கு சைனஸ்னு கேவிட்டி இருக்குது, ஒரு ஏர் ஃபில்டு கேவிட்டி. அது வந்து காமனாக மொத்தம் 4 இருக்குது. காமனாக அஃபெக்ட் ஆகுறது எதுன்னு பார்த்தோம்னா இந்த ஃப்ரான்டல் சைனஸும் இந்த மேக்ஸிலரி சைனஸும் இந்த சைடு ரெண்டுலேயும் ஒரு கேவிட்டி இருக்கும் ஏருக்கு, அதில் தான் வந்து அஃபெக்ட் ஆகுறது. அது என்னென்னா வந்து ஒன்றும் இல்லை, நம்ம சளி அடிக்கடி பிடிக்குது இல்லையா, அந்த மியூக்கஸ் வந்து அதில் போய் அக்குமுலேட் ஆகும். அக்குமுலேட் ஆகி அது இன்ஃபெக்ஷன் ஆகி வர்றது தான் இந்த சைனசைட்டிஸ் அப்படின்னு சொல்கிறது. அவங்களுக்கு என்னென்ன சிம்டம்ஸ்லாம் இருக்கும்னு பார்த்தோம்னா ரன்னிங் நோஸ், அடிக்கடி சளி ஒழுந்துக்கிட்டே இருக்கும். தென் வந்து தலைவலி இருக்கும். தென் இந்த ஃப்ரான்டல், இந்த மேக்ஸில் இந்த இடத்துலலாம் வந்து பெயின் இருக்கும். தென் காது வலி வரும். தென் தும்பல், தென் மூக்கடைப்பு, இந்த மாதிரி சிம்டம்ஸ்லாம் வரும். தென் வந்து வாயிலேருந்து பேட் ஸ்மெல் வருது. அப்புறம் போஸ்டீரியர் நேசல் ட்ரிப்ளின்னு சொல்லுவோம், அதாவது வாய்க்குள்ளேருந்து மேலேருந்து சளி இறங்கிக்கிட்டே இருக்கிறது. அந்த மாதிரி சிம்டம்ஸ்லாம் காமனாக இருக்கும். ஸோ இவங்க எது என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா அடிக்கடி இந்த தலை குளிச்சுட்டு அப்படியே தலை ஈரமாகவே விடுறது, இதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கணும். தென் சளி பிடிச்சா வந்து நல்லா சளியை வந்து நல்லா மோஸ்ட்லி இந்த மூக்கு அடைப்பு இருக்கிறவங்களுக்கு தான் இந்த கம்ப்ளைண்ட்ஸ் வரும். ஸோ மூக்கு அடைக்காமல், ஏன்னா நான் வந்து நமக்கு மூக்கில் வந்து ஒரு செப்டம் இருக்கு இல்லையா, அது வந்து லைட்டாக டீவியேட் ஆகிறது, இல்லை பாலிப் இருக்கிறது, அந்த மாதிரி நோஸில் ஏதாச்சும் நோஸ் பிளாக் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு தான் இந்த சைனஸ் ஈஸியாக அஃபெக்ட் ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ என்ன பண்ணலான்னு பார்த்தோம்னா ஸ்டீம் எடுக்கிறது தான் பெஸ்ட் சொல்யூஷன். ஆவி பிடிங்க, காலையிலேருந்து ஈவினிங் ஒரு டைம், 2 வேளை. என்னென்னலாம் போட்டு பிடிக்கணும்னா கற்பூரவள்ளி இலை, துளசி, வெற்றிலை, தென் மஞ்சத்தூள், தென் உப்பு, கல் உப்பு, இதை அஞ்சு போட்டு நல்லா கொதிக்க வச்சு மார்னிங் அண்ட் ஈவினிங் வந்து நல்லா ஆவி பிடிக்கலாம். நொச்சி இலை இருந்துச்சுன்னா அதை ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பிடிச்சிட்டே வாங்க. 2லேருந்து ஒரு 3 நாளைக்கு தொடர்ந்து பிடிங்க. இதை வந்து பெஸ்ட்டு சொல்யூஷனாக இருக்கும். தென் ரொம்ப தலை குளிச்சுட்டு ரொம்ப ஈரத்தோடு இருக்கக்கூடாது. உடனே ரொம்ப காய வச்சுட்டு காதில் வந்து தண்ணி போகாமல் பார்த்துக்கணும். காதில் வந்து பஞ்சு வச்சுட்டு குளிங்க. ஸோ இதெல்லாம் தான் வந்து பண்ணுனா உங்களுக்கு சீக்கிரம் சரியாகும். ஹோமியோபதியில் மெடிசன்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா இருக்குது. அவங்க சிம்டம்ஸ்க்கு ஏற்ற மாதிரி மெடிசன்ஸ் சேஞ்ச் ஆகும். ஒரு சிலருக்கு வந்து தலைவலி அதிகமாக இருக்கும், ஒரு சிலருக்கு காது வலி இருக்கும், ஒரு சிலருக்கு ரன்னிங் நோஸ் அதிகமாக இருக்கும். ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும் இல்லையா, அவங்களுக்கு சிம்டம்ஸ்க்கு ஏற்ற மாதிரி மெடிசன்ஸ் இருக்குது. Thank you.